Hi all, praise God. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில என் அன்பு பிள்ளைகளை, சகலம் சகலம் சகலமும் உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு புதிய நன்மைகளை கர்த்தர் செய்வாராக. மீண்டும் உங்களோட கூட நான் இந்த தெய்வ வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் கூட இந்த புதிய நாளில பெரிய நன்மைகளால திருப்தி ஆக்குவாராக. இன்னைக்கு ரொம்ப அருமையான ஒரு தேவ வார்த்தை உங்களோட கூட நான் பேச போறேன். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் டைம் அதிகமாகும். கொஞ்சம் கேக்குறீங்களா? நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா உங்க வீட்டுல இன்னைக்கு தேவனுடைய அன்பு ரொம்ப பெருசா இருக்கும். ஆமென். ரெடியா? எத்தனை பேர் கேட்க ரெடி? வாங்க என்னுடைய கூட. வேதம் சொல்லுது, 1 கொரிந்தியர் 3வது வசனம் சொல்லுது, கவனிங்க. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு விராயிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. என் அன்பு பிள்ளைகளை ரொம்ப அழகா கவனிங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு கலக்கம் நிறைந்ததாக இருக்கிறது. வீட்டுல எப்பயுமே ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. எவ்வளவு பணம் இருந்தாலும் இல்ல நல்ல நல்ல ஜனங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும். இங்க ஒரு அருமையான தேவ மனிதர் சொல்றாரு. அவர் ரொம்ப உன்னதமான ஊழியக்கார். அவருடைய பெயர் பவுல்னு சொல்லி. அவர் ரொம்ப அற்புதமான ஊழியக்கார். அவரை போல தேவனுக்கு ஊழியம் செய்ய யாரும் இல்லை. அவ்வளோ ஒரு அற்புதமான ஊழியக்காரர். நானும் தேவனிடத்துல எப்படி ஊழியம் செய்யணும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி ஊழியம் செய்யணும்னு சொல்லி அவருடைய காரியங்களை பார்த்து தான் நானும் கற்றுக்கொண்டேன். என் அன்பு பிள்ளைகளை கவனிங்க. அவர் சொல்றாரு, என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் வித்து நான் அன்னதானம் கொடுத்தாலும் சரி, அதாவது அநேக ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பாடு போட்டாலும் சரி, இல்ல அநேக ஏழைகளுக்கு நீங்க துணிமணி கொடுத்தாலும் சரி, இல்ல அநேக ஏழைகளுக்கு நீங்க பண உதவி செஞ்சாலும் சரி. பாயிண்ட் 1. ரெண்டாவது, என்னுடைய சரீரத்தையே ஒருத்தருக்கு தியாகமா சுற்றரிக்கிறதுக்கு நான் கொடுத்தாலும் சரி, எனக்குள்ள அன்பு இல்லைன்னு சொன்னா அது ரெண்டும் ஒன்றுமே இல்லையா. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அப்ப இந்த வேத வசனம் என்ன சொல்லுது? நீங்க கோடி பேருக்கு சோறு போட்டாலும் சரி, இல்ல கோடி பேரோட குடும்பத்துல உங்களோட உதவிகள் இருந்தாலும் சரி, ஆனா உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னு சொன்னா அது நீங்க பண்ணினது ஒன்றுமே கிடையாது. அப்போ நான் என்னன்றேன்னா, உங்க வீட்டுல ரொம்ப அன்பானது ரொம்ப அவசியம். உங்களுடைய சொந்த பந்தங்களுக்குள் அன்பா இருங்க. முக்கியமா ஒரு விஷயம் சொல்லிட்டீங்களா? கேக்குறீங்களா? என்ன பாக்குறவங்க எல்லாம் கேட்கணும், சரியா? காது கொடுத்து கேட்கணும். கணவன் மனைவி தயவு செய்து அன்பா இருங்க. பாயிண்ட் 1. எப்போ கணவன் மனைவி அன்பா இல்லாம இருக்கிறாங்களோ அன்னைக்கு அந்த குடும்பத்துல அநேக தீய சக்திகளோட காரியங்கள் உள்ள வந்துடும். இப்ப கூட பாருங்க, அநேக கணவன் மனைவிகள் வந்து ஒரு 5 நிமிஷம் பேசினால் அடுத்த 6வது நிமிஷம் ஒரு பெரிய போராட்டத்துக்குள்ள போயிடுறாங்க. தயவு செய்து கணவன் மனைவிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துங்க. பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். உங்க அப்பா அம்மா கிட்ட நீங்க ரொம்ப அன்பாக எப்பயுமே இருக்கணும். அன்பு என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நீங்க எவ்வளவு படிப்பு படிச்சாலும் இல்ல நீங்க வேற ஏதாவது உழைச்சு உங்க குடும்பத்தை கொட்டினாலும் இல்ல உங்க வீட்டுல இருக்கிற வேலை நீங்க செஞ்சாலும் அதெல்லாம் இல்ல, உங்க அப்பா அம்மா மேல நீங்க அன்பு செலுத்தணும். அதே மாதிரி அப்பா அம்மாங்க பிள்ளைங்க மேல அன்பு செலுத்தணும். ஒரு வீடு எப்ப கட்டப்படுதுன்னா அந்த வீட்டுல அன்பு இருக்கணும். அந்த வீட்டுல எல்லா விதத்திலையும் அன்பாய் பார்க்கக்கூடிய கண்கள் இருக்கணும். இன்னைக்கு பல பேருக்கு அந்த கண்கள் கிடையாது. எல்லாருமே தவறாதான் பாக்குறாங்க. ஒரு கணவன் வந்து ஒரு பொண்டாட்டிய தவறான ஒரு எண்ணத்துல தான் பாக்குறாரு, அதாவது ஒரு சந்தேகத்தினால. ஒரு மனைவி கூட ஒரு கணவனை ஒரு சந்தேக ரீதியத்தில் தான் பாக்குறாங்க. ஒரு பிள்ளைகள் கொஞ்சம் அவங்களையும் அப்படிதான் பாக்குறாங்க எல்லாருமே. தயவு செய்து சந்தேகம் அல்ல, அன்புனால மட்டுமே சகல காரியங்களும். அப்படி அவர்கள் தவறுகள் செய்திருந்தாலும் உங்கள் அன்பு அவர்களை மாற்றும். இங்க அவர் ஊழியக்காரர் என்ன சொல்றாரு பாருங்க, உங்கள்ட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க வித்து கொடுத்தாலும் சரி, இல்ல உங்க உடம்பையே ஒருத்தவங்களுக்கு தியாகமா எரிச்சு கொடுத்தாலும் சரி, ஆனா உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னா அது ஒன்றத்துக்கும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி தயவு செய்து சொல்றேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது அன்பு மாற்றம் கொடுக்க. எந்த ஜாதியும் மதத்தையும் மாற்ற என் கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரல. அப்படிப்பட்ட யாராவது ஊழியக்கார் வந்து அப்படி சொன்னாங்கன்னா தயவு செய்து அது தவறான விஷயம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது அன்பு செலுத்த, சமாதானத்தை கொடுக்க, ஒரு குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிற குடும்பத்தை ஒன்று சேர்க்க, இருக்கிற பிள்ளைகள் கணவன் மனைவி எல்லாரும் சமாதானத்தோடு வாழும்படிக்காக மட்டுமே இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த ஜனக்குலத்துக்கே தேவனாக இயேசு கிறிஸ்து அன்பு செலுத்த வந்தார். அப்படிப்பட்ட அன்பான தேவனை ஆராதிக்கிற, அப்படிப்பட்ட அன்பான தேவனை நம்பியிருக்கிற, விசுவாசிக்கிற உங்களிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நீங்கள் வேஸ்ட், நீங்கள் வீணாய் போய்விடும். தயவு செய்து சொல்ற, வீட்டுல உங்களுடைய ஆசீர்வாதங்கள் பெருகணுமா? உங்களுடைய அன்பு நிலைத்திருந்தால் தயவு செய்து உங்க ஆசீர்வாதம் கண்டிப்பாக பெருகும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசுங்க, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருங்க, ஒருத்தர் ஒருத்தர் அன்பு கூறுங்க, வீட்டுல கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, எல்லாம் அன்பா இருங்க. எல்லாத்துக்கும் மேல அன்பு எப்ப வரும்? ஒரு சீக்ரெட் சொல்றேன் கேளுங்க. யாராவது வீட்டுல தவறு செஞ்சா மன்னிங்க, மன்னிச்சாவே அன்பு பெருசாயிடும். ஆமென். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? நான் நம்புறேன். உங்க வீட்டுல இருக்கிற செல்வங்கள், காசு, பணம், ஆளு பலம், அந்த பலம், இந்த பலம், எந்த பலம் கொண்டு வந்து போட்டாலும் அன்புக்கு நிகரானது இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. தயவு செய்து எல்லாரும் அன்பா இருங்க. அன்பு மாற்றமே உங்கள் வீட்டை கட்டப்படும். அன்பு இருந்தால் அந்த இடத்துல இயேசு சுவாமி கண்டிப்பாக இருப்பார். இயேசு சுவாமி கண்டிப்பாக இருந்தால் அந்த வீட்டுல இருக்கிற அனைத்து காரியங்களும் ஆசீர்வதிக்கப்படும். என்னோட முழு மனதில சொல்ற, தயவு செய்து அன்பா இருங்க. வீட்டுல அன்பா இருங்க, வெளியில அன்பா இருங்க. உங்க மனசு எப்பயுமே அன்பா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு ரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்படட்டும். பெரிய காரியங்களை செய்ததுக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென்.
அன்பான தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்களும் அன்பா இருங்க. பிள்ளைகளிடத்துல, கணவனிடத்துல, மனைவிடத்துல, சொந்த பந்தங்களிடத்துல, வீட்டுல, முக்கியமா வாழக்கூடிய வீட்டுல அன்பு இருக்கணும். தயவு செய்து எரிச்சல் எடுத்து போடுங்க, கோபத்தை எடுத்து போடுங்க, அன்பா இருங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகராக இயேசு சுவாமி உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.